கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். தானியேலின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 19வது வசனத்தினுடைய முன் பகுதி இப்படி சொல்லுகிறது. பிரியமான புருஷனே, பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக, திடங்கொள் திடங்கொள் என்றான். வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. ஒரு மனிதனை மனுப்புத்திரரின் சாயலாகிய ஒருவன் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி திடப்படுத்துகிறான். சோர்வுற்று கிடக்கிற நம்மை ஆண்டவருடைய வார்த்தைகள் திடப்படுத்தும் என்றால் நமக்குள்ளே ஒரு உத்வேகம் வரும். நான் ரொம்ப சோம்பலா கிடந்தேன், ரொம்ப சோர்வா கிடந்தேன், இந்த வார்த்தை என்னை திடப்படுத்தியது. இப்படி ஒரு மனிதனை திடப்படுத்தின ஒரு காரியம்தான் முதல்ல உனக்கு சமாதானம் உண்டாவதாக, பயப்படாத, பிறகு திடங்கொள் திடங்கொள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் வேத வசனங்களை வாசிக்கும் பொழுதெல்லாம் அந்த வேத வசனத்தினால் நீங்கள் திடப்படக்கூடியவர்களாக நீங்கள் மாற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாத, உங்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும், திடங்கொள்ளுங்கள் திடங்கொள்ளுங்கள். இந்த உலக காரியங்கள் நம்மை பல வகையான முறைகளிலே பயத்தை கொண்டு வந்து அழுத்தி கொண்டிருக்கும். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை மிக நேர்த்தியாக நமக்கு சொல்லுகிறது, திடங்கொள் திடன்கொள் என்று. இன்னைக்கும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், பயப்படாத, சமாதானம் உண்டாவதாக. ஆண்டவர் உங்களை பார்த்து ஆண்டவர் இப்படி நடத்துகிறார், ஆசீர்வதிக்கிறார். தேவையில்லாத கலக்கமோ, தேவையில்லாத திகிலோ, தேவையில்லாத பயமோ, தேவையில்லாத டென்ஷனோ, தேவையில்லாத மன அழுத்தமோ நமக்குள் வராதபடி ஆண்டவர் உங்களை திடன்கொள் என்று சொல்லுகிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்களை திடப்படுத்துகிற எங்கள் தேவாதி தேவனே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். மகிமையின் ராஜாவே, உமக்கு நன்றி. எங்கள் மகிமையின் மீட்பரே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் திடப்பட எங்களோடு பேசின வார்த்தைகளை நினைத்து உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.